ஒரு அப்ராக்சிமேட்டாக 1.5-2 இன்ச்சு சைஸுக்கு அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுடலாம். நம்ம இதை வந்து கட் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. திட்டமாக ஜலம் எடுத்துட்டு இந்த பீன்ஸை நம்ம போட்டு தளிகை பண்ணி எடுத்துட்டுருவோம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பீன்ஸை முதல்ல இப்போ க்ளீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த ஸ்டேஜில் அலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் ப்ராசஸ் பண்ணலைன்னா இது இந்த டைமில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் தளிகை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் மோஸ்ட்லி எல்லாமே டைரக்ட் ஹீட்டில் தான் தளிகை பண்ணுவேன். அதில் வந்து கொஞ்சம் நியூட்ரியன்ஸ் வேஸ்ட் ஆகாது காய்கறிகள். அதுக்கப்புறம் வந்து திட்ட திட்டமாக ஜலம் எடுத்துட்டு நம்ம தளிகை பண்ணோம்னா நம்மளுக்கு மிச்ச ஜலத்தை நம்ம யூஸ் கூட பண்ணிக்கலாம். சூப் மாதிரி பண்ணி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஓகேவா? இந்த பீன்ஸை டைரெக்டாக தளிகை பண்ணுறதுல என்ன லாபம்னா, இது நம்ம திட்டமாக ஜலம் வச்சு குலுக்கி குலுக்கி நிதானமாக தளிகை பண்ணலாம். இதில் வந்து வாசனை ரொம்ப லூஸ் ஆகாது. இப்போ இந்த பீன்ஸ் தளிகாயிடுத்து அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, பீன்ஸை பொறுத்து இருக்கு. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துல தளிகாயிடும். இது இப்படி டிரான்ஸ்பரண்ட் ஆகிடும். கலர் அது ஒப்பேக்காக இருக்கும் இல்லையா, வேலை பச்சையாக இருக்கும். இப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமுக்கினீங்கன்னா அமுங்கும். ஓகேவா? அப்படி கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு தோணித்துன்னா மறுபடியும் கொஞ்சம் 5-10 நிமிஷம் நம்ம அடுப்பில் வைக்கலாம். ஓகேவா? இப்போ பாதி தளிகாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1-2 ஐட்டம்ஸ் போடலாம். பீன்ஸ் கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு. ஓகேவா? இது வந்து பிங்க் சால்ட்டு, நீங்கள் எந்த சால்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அரை ஸ்பூன் நான் இங்கே சொன்னது வந்து அரை டீஸ்பூன். ஓகேவா? ஒரு சிட்டிக்கை இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது ரெண்டையும் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு தளிகை பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்காத்துல எவ்வளோ எண்ணெய் நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ எண்ணெய் எடுத்துட்டு நம்ம ஒரு பீன்ஸ் ஃப்ரை பண்ண போகிறோம். Welcome to my channel Sky is the limit 7630. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே மேலே நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். பெல் ஐக்கனை அழுத்துங்கோ. இந்தாங்க, இப்போ நம்ம போடுற ஐட்டம்ஸ் என்னென்னா, காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுப்போம் வாசனைக்கு. பீன்ஸை வந்து 1 2மா 1.5லேருந்து 2 இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுட்டோம். ஓகேவா? இதில் வந்து மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சு அதை வடிகட்டி நம்ம எடுத்துட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம பண்ண போகிறது என்னென்னா சீசனிங். கடுகு கடுகு நல்லா வெடிச்சாதான் நம்ம மேற்கொண்டு எல்லா சாமானியும் போடணும். கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம சாமான்லாம் போட்டோம்னா கடுகு அதோட நின்றுரும், வெடிக்காது. ஓகேவா? அதனால எப்பவும் கடுகு ஃபுல்லாக வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தளிகை இப்போதைக்கு ஹையில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆந்தாமல் பார்த்துக்கோங்க. ஸோ கடுகு வெடிச்சு கொடுத்து வெடித்த உடனே கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம் உங்கள் ஆற்று சைஸுக்கு. உங்கள் ஆற்றுல எப்படி உங்களுக்கு கடலைப்பருப்பு கடிச்சு சாப்பிட ஆசையாக இருந்தால் நீங்கள் பின்னிந்தொல்லி போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெரியவா இருந்தாலும் அவளால் கடிக்க முடியாது, அவளுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரங்கநாதருக்கு பல்லு கிடையாது பாவம், வயசானவர், அதனால் அவருக்கும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, 2 கடலைக்காய் பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக 2 மிளகா, காஞ்ச மிளகா, அதை 1 2 கிள்ளி போட்டுக்கோங்க. அடுப்பை சின்னதாக்கிக்கோங்க, இந்த ஸ்டேஜில் காந்துருது, அதனால் இதை கிள்ளி போட்டுக்கோங்க. ஸோ இந்த பருப்பெல்லாம் வரப்பட்ட உடனே நம்ம தேங்காயை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும். தேங்காய் போட்டு தளிகை பண்ணுறதுக்கு 2 சிஸ்டம் இருக்குது. வேக வச்சு நம்ம தளிகை பண்ணியிருந்தோம்னா நம்ம தேங்காயை முதல்ல போட்டு வறுத்துட்டுறணும். அதே கணக்கு நம்ம தளிகை பண்ணி கொட்டாமல் இது புடலங்காய் அந்த மாதிரி தளிகை பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து போட்டுருவோம். கேபேஜு இதெல்லாம் தளிகை பண்ணாமையே போட்டு கூட நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் முதல்ல கேபேஜ் எல்லாம் போட்டுண்டு புடலங்காயை போட்டுண்டு அது நல்லா தளிகை ஆன விட்டு அதுக்கப்புறம் கடைசியில் தேங்காயை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கி வச்சுட்டுருணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதில் போட்டுருக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம், மஞ்சள் பொடி நம்ம வந்து போடுறது போடாதது நம்ம ஆப்ஷன். ஆனால் நான் பீன்ஸில் தளிகை பண்ணிட்டு இருக்கேன். இதில் என்ன வித்தியாசம்னா தெற்கத்தியா அதாகப்பட்டது விழுப்புரத்துக்கு இந்த பக்கம் கும்பகோணம் அதெல்லாம் வந்து தெற்கேன்னு சொல்லுவா. தெற்கே இருக்கவெல்லாம் மஞ்சப்பொடி போட மாட்டா. வடக்கே இருக்க அதாகப்பட்டது திருவள்ளூர், செங்கல்பட்டு, வந்தவாசி இந்த மாதிரி ஊர்கள்லாம் என்ன பண்ணுவா, மஞ்சப்பொடி போட்டுப்பா. ஸோ மஞ்சப்பொடி போட்டுக்கிறது போட்டுக்காதது உங்கள் ஊர் வழக்கப்படி உங்கள் ஆற்று வழக்கப்படி பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்கள் ஆற்றுல போடுற வழக்கம் வந்துன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மஞ்சப்பொடியை போட்டுருங்க. நல்லா பெரட்டி எடுத்து வச்சுருங்க. தேங்காய் ரொம்ப காந்தாமல் பார்த்துக்கோங்க. தளிகான உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுட்டு இருக்க கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை எப்போவுமே உடம்புக்கு நல்லது, அயன் கண்டென்ட்லாம் இருக்குது. பீன்ஸோட நல்லா பிளெண்ட் ஆகும். அது சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பீன்ஸு கறமது, தேங்காய் போட்ட கறமது.